நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நவராத்திரியின் சிறப்புகளை பற்றியும் நவதுர்க்கையின் வரலாற்றினை குறித்தும் நாம் காணவிருக்கின்றோம். நவராத்திரி என்பது இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி என அழைக்கப்படக்கூடிய முப்பெரும் தேவிகளையும் ஒன்று சேர்த்து வழிபடும் காலமாகும். மகிஷாசுரனை வதம் செய்ய ஒரு சக்தி மட்டும் போதாது என்ற காரணத்தால் முப்பெரும் தேவிகளும் மும்மூர்த்திகளின் அருளோடு தங்களது சக்திகளை ஒன்று திரட்டி மகிஷாசுரனையும் அவனது அசுர கூட்டங்களையும் வேரோடு அழித்த வெற்றி நாளாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் துர்கா தேவி ஒன்பது வடிவங்களில் அருள்பாலிக்கிறாள். அந்த நவதுர்கைகளின் சிறப்புகளை பற்றி தான் இப்பதிவில் நாம் காணவிருக்கின்றோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். சைலபுத்ரி. துர்காதேவியின் ஒன்பது வடிவங்களில் முதல் வடிவம் சைலபுத்ரி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் முதல் நாளுக்குரிய அம்பிகையாவாள். நெற்றியில் பிறைச்சந்திரனை அணிந்தவளாக ஒரு கையில் திரிசூலத்தையும் மற்றொரு கையில் தாமரை மலரையும் ஏந்தியவாறு ரிஷபத்தின் மீதமர்ந்தவளாக இவள் காட்சியளிக்கிறாள். வடமொழி சொல்லான சைலபுத்ரி என்ற சொல்லில் சைலம் என்றால் மலை என்றும் புத்ரி என்றால் மகள் என்றும் பொருள்படும். சைலபுத்ரி என்ற சொல்லுக்கு மலைமகள் என்று பொருள். சைலபுத்ரிக்கு சரியான தமிழ்ச்சொல் என்றால் அது பார்வதி தேவிதான். பர்வதராஜனின் மகளாக அவதரித்த காரணத்தால் அம்பிகைக்கு பார்வதி என்ற பெயர் உண்டு. தக்ஷன் யாகம் செய்த வேளையில் தேவி சதியானவள் தன் ஆதிசக்தி ஸ்வரூபத்தை வெளிப்படுத்தி தன் அவதாரத்தை நிறைவு செய்கிறாள். அதன் பிறகு ஆதிசக்தி மலையரசன் பர்வதராஜனின் மகளாக பார்வதி என்ற பெயரில் தோன்றுகிறாள். அவளின் இந்த ரூபமே சைலபுத்திரியாக பூஜிக்கப்படுகிறது. ஹிமவானின் மகள் என்பதால் சைலபுத்ரி பார்வதியை ஹைமவதி என்றும் அழைக்கின்றனர். இவள் ஒன்பது சக்கரங்களில் முதல் சக்கரமான மூலாதாரமாக இருக்கின்றாள். பிரம்மச்சாரிணி. துர்காதேவியின் ஒன்பது வடிவங்களில் இரண்டாவது வடிவம் பிரம்மச்சாரிணி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் இரண்டாம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். பிரம்ம என்றால் தபஸ் என்று பொருள். இவள் திருமணமாகாத தவக்கோலத்தில் இருப்பதால் இவளை பிரம்மச்சாரிணி என்று அழைக்கின்றனர். நவதுர்கைகளில் இரண்டாவது இடத்தில் உள்ள அன்னை பிரம்மச்சாரிணி மிகவும் எளிமையாக காட்சி தருபவள். பேரழகியான இவள் வெண்ணிற ஆடையை அணிந்து கொண்டு தனது வலது கையில் ஜபமாலையையும் இடது கையில் கமண்டலத்தையும் ஏந்தியவாறு காட்சியளிக்கிறாள். இவளது ஆபரணங்களாக ருத்ராட்சம் திகழ்கிறது. பிரம்மச்சாரிணி தேவி அறிவு, ஞானம் ஆகியவற்றின் வடிவமானவள். இவளது முகம் சூரியனைப் போல பிரகாசமாகவும் சந்திரனைப் போல அமைதியையும் குளிர்ச்சியையும் தருகிறது. இவள் வாகனமின்றி வெறுங்காலுடன் நடப்பதாகவும் கூறப்படுகிறது. பழங்களை மட்டுமே உட்கொள்ளும் இவள் தியாகத்தின் உருவமாகவும் கருதப்படுகிறாள்.
தன் பக்தர்களை எளிய வாழ்க்கையை நடத்த தூண்டுகிறாள். தன்னை வணங்குவோருக்கு மிகுந்த பொறுமையை தரவல்லவள். இவளை வழிபடுவதன் மூலம் பேராசை, காமம், கோபம், அகங்காரம் போன்றவற்றை கூட வெல்லலாம். இவளுடைய அருள் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறது. இவள் சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பை வழங்க வல்லவள். உடல் சக்கரங்களில் இவள் சுவாதிஷ்டானத்தில் இருப்பவள். ஹிமவானின் மகளாக பிறந்த இவள் சிவபெருமானை திருமணம் செய்யும் பொருட்டு பல ஆயிரம் ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்து இறுதியில் ஈசனை மணம் புரிந்தாள். ஹிமவானின் மகளாக பிறந்த பார்வதி தேவி இயல்பிலேயே சிவபெருமான் மீது பேரன்பு கொண்டிருந்தாள். சிவபெருமானை மணந்து கொள்வதற்காக தேவரிஷி நாரதரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி கானகத்தின் நடுவே கையில் கமண்டலம் மற்றும் ஜபமாலையை ஏந்தி கடும் தவம் புரிந்தாள். இதனால் இவளுக்கு பிரம்மச்சாரிணி என்று பெயர் ஏற்பட்டது. ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளாக காட்டில் தனியாக வாழ்ந்து பழங்களையும் வில்வ இலைகளை மட்டுமே சாப்பிட்டு வந்தாள். ஒரு கட்டத்தில் அதையும் விடுத்து முழு தவத்தில் இறங்கலானார். கனமழை, கொளுத்தும் வெயில், குளிர் காய்ச்சல் என பல வலிகளை அனுபவித்தாள். நாள் முழுவதும் சிவ வழிபாட்டில் ஆழ்ந்தாள். இந்த தவத்தில் மெய்வுருகிய பிரம்மதேவர் பிரம்மச்சாரிணி முன் தோன்றி சிவபெருமானை மணந்து கொள்ளும் வரத்தை அவளுக்கு வழங்கினார் என்று கூறப்படுகிறது. பாரத தேசத்தின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் அன்னை கன்னியாகுமரி பிரம்மச்சாரிணியின் வடிவமாக அருள்பாலிப்பதாக கூறப்படுகிறது. தேவி சந்திரகண்டா துர்காதேவியின் ஒன்பது வடிவங்களில் மூன்றாவது வடிவம் சந்திரகண்டா என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் மூன்றாம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். மகா கௌரி தனது நெற்றியில் பிறைச்சந்திரனை அணிய துவங்கிய பொழுது அவள் சந்திரகண்டா தேவி என்று அழைக்கப்பட்டாள். நவதுர்க்கைகளில் அன்னையின் மூன்றாவது வடிவமாக இருக்கும் இவள் நீதியை நிலைநாட்டி சந்திர பிறையை அணிந்தவள். சந்திர என்றால் நிலவு, கண்டா என்றால் மணி என பொருள்படும். சந்திர பிறையானது இவள் முன் நெற்றியின் மணி போல இருப்பதால் இவளை சந்திரகண்டா என்று அழைக்கின்றனர். சந்திரகண்டா தேவி போருக்கு தயாரான கோலத்தில் காட்சி தருபவள். துணிச்சலை குறிக்கும் புலியின் மீதேறி பத்து கரங்களுடன் அரைவட்டமான சந்திரப்பிறையை நெற்றியில் அணிந்திருக்கிறாள். சந்திரகண்டா தேவி தனது இடது கரங்களில் திரிசூலம், கதை, வாள் மற்றும் கமண்டலத்தை ஏந்தியிருக்கும் பொழுதும் இவளுடைய ஐந்தாவது கரமானது வரத முத்திரையில் உள்ளது. வலது கரங்களில் தாமரை, அம்பு, வில் மற்றும் ஜபமாலையை ஏந்தியிருக்கும் இவளுடைய ஐந்தாவது கரமானது அபய முத்திரையில் உள்ளது. இவளது பார்வை பக்தர்களின் துன்பத்தை போக்கி இன்பம் தரவல்லது. இவள் உடல் சக்கரங்களில் மணிப்பூரக சக்கரத்தில் இருப்பவள். இவளை வழிபடுவோர் வீரம் பெறுகிறார்கள். இவளின் அருள் கெட்டினால் பாவம் அழியும். இவள் கரத்தில் உள்ள மணியின் ஓசை பக்தர்களை ரட்சிக்கும். இவளை வணங்குபவர்களுக்கு சர்வ சுபிக்ஷங்களையும் தந்து அருள் செய்பவளாக இவள் திகழ்கிறாள். பார்வதி தேவியை திருமணம் செய்வதற்காக சிவபெருமான் மன்னன் ஹிமவானின் அரண்மனையை அடைந்த பொழுது பார்வதியின் தாயார் மைனாவதி சிவபெருமானின் வடிவத்தை பார்த்து மயக்கமடைந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன.
சிவபெருமானின் கழுத்தில் இருந்த நாகம், ஜடாமுடி, அவருடைய பூதகணங்கள் மற்றும் திருமண ஊர்வலத்தில் வந்த பேய்களும் முனிவர்களும் மைனாவதிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தின. எனவே பார்வதி தேவி சந்திரகாண்டாவின் வடிவத்தை எடுத்து சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். பார்வதி தேவியின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் மன்மதனும் பொறாமை கொள்ளுமாறு அழகிய தோற்றத்தை எடுத்தார். பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர் என்று புராண வரலாறு கூறுகிறது. குஷ்மாண்டா தேவி துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களில் நான்காவது வடிவம் குஷ்மாண்டா என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் நான்காம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். நவராத்திரி விழாவின் நான்காம் நாளாம் சதுர்த்தி அன்று அன்னை துர்கா தேவி குஷ்மாண்டா என்ற வடிவம் கொள்கிறாள். நவராத்திரியின் நான்காம் நாளில் அம்பிகையை மகாலட்சுமியாக வழிபடுகிறோம். அதேபோல் நவதுர்கை வழிபாட்டில் அம்பிகையின் ரூபத்திற்கு குஷ்மாண்டா என்று பெயர். குஷ்மாண்டா என்ற பெயர் மூன்று பகுதிகளை கொண்டது. கு என்றால் சிறிய என்றும், உஷ்மா என்றால் வெப்பமயமான என்றும், அண்டா என்றால் உருண்டை வடிவம் என்றும் பொருள்படும். கோள வடிவ பிரபஞ்சத்தை உருவாக்கியவள் என்று பொருள் கொள்ளலாம். சிறிய வடிவிலான வெப்பமயமான உருண்டை வடிவிலான உலகத்தை உருவாக்கியவள் என்பதால் இவளுக்கு குஷ்மாண்டா என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ஆதிசக்தியின் படைத்தல் வடிவமாக இவள் விளங்குகிறாள். இந்த தேவி முழு பிரபஞ்சத்தையும் தன் புன்னகையால் படைத்தாள் என்று கூறப்படுகிறது. தனது அழகிய புன்னகையால் இந்த உலகத்தில் இருளை நீக்கி வெளிச்சத்தை உருவாக்கியவள்தான் இந்த குஷ்மாண்டா தேவி. புராண வரலாற்றின்படி இந்த பிரபஞ்சமானது தொடக்கத்தில் சூன்யமாகவும் வெற்றிடமாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது உயிர்கள் தோன்றியிருக்கவில்லை. ஆதிசக்தியின் அம்சமான குஷ்மாண்டா தேவி முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்கி எங்கும் தன் ஒளியை பரப்பினாள். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் ஆகிய திரிமூர்த்திகளையும் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி ஆகிய முப்பெரும் தேவிகளையும் இவளே தோற்றுவித்ததாக கூறப்படுகிறது. தன் சிரிப்பினால் உலகை சிருஷ்டித்து அதை பரிபாலனம் செய்பவளாக குஷ்மாண்டா தேவி விளங்குகிறாள். குஷ்மாண்டா தேவி தனது இடது கண்ணில் இருந்து ஒரு கருமையான தேவியை உருவாக்கினாள். இவள் மகாகாளி என்று அழைக்கப்படுகிறாள். இவளிடமிருந்து மகேஸ்வரன் தோன்றியதாக கூறப்படுகிறது. குஷ்மாண்டா தேவியின் மூன்றாவது கண்ணிலிருந்து மகாலட்சுமி வெளிப்பட்டதாகவும் இவளது வலது கண் பார்வையிலிருந்து மகா சரஸ்வதி உருவானதாகவும் கூறப்படுகிறது. குஷ்மாண்டா தேவி மகா சரஸ்வதியிடமிருந்து பிரம்மா மற்றும் சரஸ்வதி தேவியை உருவாக்கினாள். இதே போன்றே மகாலட்சுமியிடமிருந்து விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் தோற்றுவித்ததாக கூறப்படுகிறது. இவளே ஆதிசக்தியின் படைப்பின் சக்தியாகவும் சூரிய மண்டலத்தை இயக்குபவளாகவும் இருக்கிறாள். குஷ்மாண்டா தேவி சூரியனின் வெப்பத்தையும் ஒளியையும் பூமிக்கு கொண்டு வருகிறாள். இவள் சூரியனின் மத்தியில் வசிக்கிறாள். இதனால்தான் மிகப்பெரிய வெப்பத்தை உருவாக்கும் ஆற்றலை சூரியன் பெறுகிறார். சூரிய பகவான் படைப்புகளுக்கு உயிர் சக்தியை கொடுக்கிறார். ஆனால் குஷ்மாண்டா தேவியோ சூரிய சக்திக்கே ஆதாரமாக இருக்கிறாள். இவளது சக்திதான் சூரியனை இயக்குகிறது.
உடல் சக்கரங்களில் இவள் அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடியவள். இவள் அஷ்டபுஜங்களை கொண்டவள். தர்மத்தின் வடிவான சிம்ஹத்தை வாகனமாக கொண்டிருக்கிறாள். அஷ்டபுஜா என்றும் அழைக்கப்படுகிறாள். இவளது எட்டு கரங்களில் முறையே கமண்டலம், வில், அம்பு, தாமரை, ஜபமாலை, அமிர்த கலசம், கதை மற்றும் சக்கரம் போன்றவை காணப்படுகின்றன. கையில் பலவிதமான ஆயுதங்களை வைத்திருந்தாலும் மற்ற தேவி ரூபங்களில் இருந்து வேறுபடும் விதமாக கையில் அதிர்ஷ்ட கலசத்தை வைத்துள்ளாள். இந்த அதிர்ஷ்ட கலசமானது நமக்கு நவநிதிகளையும் அஷ்ட சித்திகளையும் வழங்கக்கூடியது. ஒளிமயமான தேகத்தையும் அழகையும் தரக்கூடியவள் இந்த குஷ்மாண்டா தேவி. இந்த தேவியை வழிபட்டால் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். செல்வ செழிப்பு வந்து சேரும். தேவி ஸ்கந்தமாதா துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களில் ஐந்தாவது வடிவம் ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் ஐந்தாம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். நவராத்திரி விழாவின் ஐந்தாம் நாளாம் பஞ்சமி அன்று ஸ்கந்தமாதா என்று துர்கையை வழிபடுகின்றனர். ஸ்கந்த என்ற சொல் முருகப்பெருமானை குறிக்கும். மாதா என்றால் அன்னை. முருகனின் தாயாக இருப்பதால் இவளை ஸ்கந்த மாதா என்று அழைக்கின்றனர். முருகப்பெருமானை இவ்வுலகிற்கு தந்த தாயாக ஸ்கந்த மாதாவை நாம் வழிபடுகின்றோம். சிம்ஹத்தின் மீதமர்ந்திருக்கும் ஸ்கந்த மாதா நான்கு திருக்கரங்களை கொண்டிருக்கிறாள். இரண்டு கரங்களில் தாமரை மலரை ஏந்தி இருக்கிறாள். ஒரு கரத்தினால் ஸ்கந்தனை அணைத்தபடி மற்றொரு கரத்தினால் அருளை வழங்குகிறாள். இவளின் மடியில் ஸ்கந்தன் குழந்தை வடிவாக ஆறு முகத்தோடு காட்சி தருகிறான். சில நேரங்களில் இவள் தாமரை மலர் மீது அமர்ந்து தவம் செய்பவளாக காட்சி தருவாள். இதனால் இவளை பத்மாசினி என்றும் கூறுவர். மற்ற எந்த தேவிகளுக்கும் இல்லாத சிறப்பு இவளுக்கு உண்டு. ஏனெனில் இவளை வழிபடும் பொழுது நாம் முருகப்பெருமானையும் ஒருங்கே வணங்குகிறோம் என்பது கூடுதல் சிறப்பு. தேவி ஸ்கந்த மாதா உடல் சக்கரங்களில் ஐந்தாவது சக்கரமான விசுத்தி சக்கரத்தோடு தொடர்புடையவள். தூய்மையான இவளது வடிவம் நம்மை மெய்மறக்கச் செய்யும். இவளை வணங்குவோர் மனம் அமைதி பெறும். அவர்கள் தங்களுடைய துக்கங்களை மறப்பர். தன்னை நம்புவோரை இவள் என்றும் கைவிட மாட்டாள். இவளது அருள் மோட்சத்தை வழங்க வல்லது. இவளை வணங்குபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் யாவும் நீங்கி நல்ல சிந்தனைகளே மனதில் நிலைக்கும். ஸ்கந்தமாதாவுக்கு உகந்த நிறம் வெளிர் சிவப்பு. நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் அம்பிகைக்கு சிவப்பு நிறத்தால் ஆன மலர்கள், குறிப்பாக செம்பருத்தியை வைத்து வழிபட்டு வர மனதில் உள்ள அனைத்து தீய சிந்தனைகளும் நீங்கும். தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பல கொடுமைகளை செய்து வந்த தாரகாசுரனை கொன்றவர் தேவசேனாதிபதியாகிய முருகப்பெருமான். அரக்கனை அழிக்க மூல காரணமாக இருந்த அன்னையை முருகப்பெருமானின் தாய் வடிவில் ஸ்கந்தமாதா என்ற பெயரில் நாம் வழிபடுகின்றோம். தெய்வங்களில் முருகப்பெருமானின் அவதார வரலாறே மிக அற்புதமானது.
தக்ஷனது வேள்வியில் சதிதேவி தன்னைத்தானே தீயிட்டு அழித்து கொண்ட பிறகு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்தார். மறுபுறமோ தாரகாசுரன் என்ற அரக்கன் கடும் தவம் புரிந்து பிரம்மாவிடமிருந்து சாகாவரம் வேண்டினான். அதற்கு பிரம்மா மறுக்கவே தாரகாசுரன் தனது தந்திரத்தை பயன்படுத்தி சிவபெருமானின் மகனின் கைகளில் மரணத்தை கோரினான். பிரம்மாவும் அவனது கோரிக்கை நிறைவேற வரம் கொடுத்தார். வரம் பெற்ற தாரகாசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பல கொடுமைகள் செய்து வந்தான். தாரகாசுரன் யோகத்தில் மூழ்கியிருக்கும் சிவபெருமான் திருமணம் செய்து கொள்ள மாட்டார் என்பதை அறிந்திருந்தான். அசுரனது வியூகத்தை அறிந்து கொண்ட தேவர்கள் விஷ்ணுவை சரணடைந்தனர். விஷ்ணுவோ சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்து கொண்டால்தான் தாரகாசுரனை அழிக்க முடியும் என்று கூறினார். ஏனெனில் சதிதேவி ஏற்கனவே மன்னன் ஹிமவானின் மகளாக பார்வதி என்ற பெயரில் பிறந்துவிட்டாள் என்றார். பார்வதி தேவி சிவபெருமானை மணந்து கொள்வதற்காக தேவரிஷி நாரதரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி கானகத்தின் நடுவே கையில் கமண்டலம் மற்றும் ஜபமாலையை ஏந்தி கடும் தவம் புரிந்தாள். சிவபெருமானது தவத்தை கலைக்க தேவர்கள் மன்மதனை ஏவ மன்மதனை சிவபெருமான் பஸ்பமாக்குகிறார். பின்னர் தேவர்களது வேண்டுகோளை ஏற்று மன்மதனை மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். பார்வதி தேவியின் கடுமையான தவத்தினால் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவளை மணந்து கொள்கிறார். திருமணத்திற்கு பிறகு தாரகாசுரனை அழிக்க வேண்டும் என தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியோடு ஒரு குகைக்கு சென்று தியானம் செய்தார். சிவமும் சக்தியும் ஒன்றாக தியானம் செய்த பொழுது அவர்களது ஆற்றல்கள் ஒன்றாக இணைந்து ஆறு ஜோதி பிழம்பாக வெளிப்பட்டது. சிவபெருமான் தனது ஐந்து முகத்தோடு ஆறாவதாக அதோ முகத்தையும் இணைத்து தனது நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு ஜோதி பிழம்புகளை தோற்றுவித்ததாக கூறப்படுகிறது. அந்த ஜோதி பிழம்பு ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோடு ஜொலித்தது. அதை வாயு பகவான் தாங்கி பிடித்தார். அவரால் அந்த வெப்பத்தை தாங்க முடியாது போக அவர் அக்னி தேவனிடம் ஒப்படைத்தார். அக்னி தேவன் அதை கொண்டு சென்று கங்கையில் விட்டார். கங்கையால் கூட வெப்பத்தை தாங்க முடியாது போக அவள் ஆறு ஜோதி பிழம்புகளை சரவண பொய்கையில் உள்ள ஆயிரத்தி எட்டு அடுக்கு இதழ் தாமரையில் இட்டாள். சிவசக்தியின் ஆற்றலை தன்னால் மட்டுமே தாங்க முடியும் என்பதால் பார்வதி தேவி சரவண பொய்கை நீர்நிலையின் வடிவத்தை எடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்து வந்தனர். தாரகாசுரனை அழிப்பதற்கான தருணமும் வந்தது. அப்பொழுது முருகப்பெருமானின் ஆறு வடிவங்களை பார்வதி தேவி அணைத்த பொழுது அந்த ஆறு குழந்தைகளும் ஓர் உருவமாக மாறியது. ஆறு முகங்கள், பன்னிரண்டு திருக்கரங்களுடன் ஸ்கந்தன் காட்சி வழங்கினார். இந்த குழந்தையை அப்படியே தன் மடி மீது வைத்தபடி ஸ்கந்த மாதாவாக அன்னை அருள்பாலித்தாள். பின்னர் கார்த்திகேயன் தாரகாசுரனை கொன்று தேவர்களின் சேனாதிபதியாகிறார். இந்த ஸ்கந்தனையே நாம் கார்த்திகேயன், ஆறுமுகன், சண்முகன் என பல பெயர்களில் அழைக்கிறோம். காத்யாயனி துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களில் ஆறாவது வடிவம் காத்யாயனி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் ஆறாம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். நவராத்திரி விழாவின் ஆறாம் நாளில் துர்கா தேவியை காத்யாயனி என்று ஆராதனை செய்வர். காத்யாயன மகரிஷியின் மகள் என்பதால் இவள் காத்யாயனி என அழைக்கப்படுகிறாள். இவளையே மகிஷாசுர மர்தினி என்றும் அழைக்கின்றனர். காத்யாயனி தேவி கம்பீரமாக சிம்ஹத்தின் மீது அமர்ந்திருக்கிறாள். இவள் நான்கு திருக்கரங்களை கொண்டவள். ஒரு கரத்தில் தாமரை மலரும் மறு கரத்தில் ஒளி வீசும் வாளும் காணப்படுகிறது. மற்ற இரண்டு கரங்கள் பக்தர்களுக்கு அபயமளிக்கும் விதத்தில் உள்ளன. உடல் சக்கரங்களில் ஆறாவது சக்கரமான ஆக்ஞா சக்கரத்தில் இவள் இருக்கிறாள். இந்த சக்கரத்தை முக்கண் சக்கரம் என்றும் கூறுவர். நவராத்திரியின் ஆறாம் நாளில் இந்த தேவியை செம்பருத்தி மலராலும் சந்தன இலையாலும் அர்ச்சித்து வழிபடலாம். தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டுபவளாக இந்த தேவி இருக்கிறாள். காத்யாயனி தேவியின் கருணை அவளை வழிபடுபவர்களின் துயர்கள் யாவையும் களையக்கூடியது. கோகுலத்து கோபியர்கள் கண்ணனை அடைவதற்காக இவளை வழிபட்டு காத்யாயனி விரதம் இருந்திருக்கின்றனர். இன்றும் கூட பாரத தேசத்தின் பல பகுதிகளிலும் மணமாகாத கன்னி பெண்கள் தங்கள் மனதிற்கினிய மணாளனை அடைய காத்யாயனி விரதம் அனுஷ்டிக்கின்றனர். காத்யாயனி தேவி துர்கா தேவியின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றாகும். இவள் மகிஷாசுர மர்தினி என்றும் அழைக்கப்படுகிறாள். இவள் மகிஷாசுர மர்தினி என அழைக்கப்படுவதற்கான காரணத்தை இனி அறிந்து கொள்ளலாம். முன்னொரு காலத்தில் காத்யாயனர் என்ற முனிவர் சக்தி தேவியின் மிகப்பெரிய பக்தராக இருந்தார். மகரிஷி காத்யாயனருக்கு தேவியே தன் மகளாக பிறக்க வேண்டும் என்ற இச்சை இருந்தது. அதற்காக அவர் ஆதிசக்தியை தியானித்து கடும் தவம் மேற்கொண்டார். காத்யாயன மகரிஷியின் தவத்தினால் மகிழ்வுற்ற ஆதிசக்தி உரிய தருணம் வரும்பொழுது நான் உங்களது மகளாக பிறப்பேன் என அருளினாள். இந்த காலகட்டத்தில் தான் மகிஷாசுரன் என்ற அரக்கன் பிரம்மாவை குறித்து கடும் தவம் இயற்றிக் கொண்டிருந்தான். பிரம்மதேவரும் அவனது தவத்தை மெச்சி அவன் முன் தோன்றுகிறார். மகிஷாசுரன் பிரம்மதேவரிடம் சாகா வரம் கேட்க பிரம்மா மறுத்து விடுகிறார். எனவே மகிஷாசுரன் ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டும் என்ற வரத்தை கோர பிரம்மாவும் அந்த வரத்தை வழங்கினார். பெண்களை துச்சமாக மதித்ததன் காரணமாகத்தான் அவன் இவ்வாறான வரத்தை பிரம்மதேவரிடம் வேண்டினான். மகிஷாசுரன் வரம் பெற்ற பிறகு அனைவருக்கும் கொடுமைகள் செய்ய ஆரம்பித்தான். பின்னர் தேவர்கள் அனைவரும் சக்தி தேவியிடம் பிரார்த்தனை செய்து மகிஷாசுரனிடமிருந்து தங்களை காப்பாற்றும்படி வேண்டினார்கள். மகிஷனது கொடுங்கோல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக சக்தி தேவி பூமியில் பிறக்க முடிவு செய்தாள். காத்யாயன முனிவரின் கோரிக்கையை நிறைவேற்றி அவரது மகளாக பூமியில் பிறந்தாள். காத்யாயன மகரிஷிக்கு மகளாக பிறந்ததால் இவளுக்கு காத்யாயனி என்ற பெயர் ஏற்பட்டது.
துர்கா, பவானி, சாமுண்டி ஆகியோர் காத்யாயனி தேவியின் ரூபங்களே. ஒரு நாள் மகிஷாசுரனுடைய இரண்டு தூதுவர்களான சண்டனும் முண்டனும் காத்யாயனி தேவியை பார்த்து அவளுடைய பேரழகில் மயங்கினர். அவர்கள் மகிஷாசுரனிடம் காத்யாயனி தேவியின் அழகை பற்றி கூற மகிஷாசுரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். உடனே அவனுடைய மற்றொரு தூதுவனான துந்துபியை காத்யாயனி தேவியிடம் தூது அனுப்பினான். துந்துபி காத்யாயனி தேவியை சந்தித்து மகிஷாசுரனுடைய பெருமைகளை எடுத்து கூறி அவனை மணந்து கொள்ளுமாறு கூறினான். காத்யாயனி தேவி சிரித்து கொண்டே துந்துபியிடம், மகிஷாசுரன் தன்னை போரில் வென்றால் மட்டுமே அவனை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்றாள். துந்துபி மகிஷாசுரனிடம் இந்த சவாலை பற்றி கூற அதற்கு அவன் சம்மதிக்க யுத்தம் துவங்கியது. யுத்தத்திற்கு முன்னதாக மகிஷாசுரனை கொல்வதற்காக அனைத்து தேவர்களும் காத்யாயனி தேவிக்கு தங்களது ஆயுதங்களை கொடுத்தனர். மகேஸ்வரர் தனது திரிசூலத்தையும், விஷ்ணு தனது சக்கராயுதத்தையும், பிரம்மா தனது கமண்டலத்தையும் ஜபமாலையையும் வழங்கினார். இதே போல இந்திரன், சூரியன், வருணன், வாயு, அக்னி, யமன் என அனைத்து தேவர்களும் தத்தமது ஆயுதங்களை தேவிக்கு வழங்கினர். அனைத்து ஆயுதங்களையும் பதினெட்டு கரங்களில் தாங்கி சிம்ஹ வாகனத்தில் அன்னை பவனி வந்தாள். காத்யாயனி தேவிக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. தேவியின் தாக்குதலை நேரடியாக எதிர்கொள்ள முடியாத மகிஷாசுரன் எருமை உருவில் மாறி யுத்தம் புரிந்தான். தேவி எருமை உருவில் இருந்த மகிஷனை அடக்கி அவன் மீது தாக்குதல் தொடுத்தாள். யுத்தத்தின் இறுதியில் காத்யாயனி தேவி மகிஷாசுரனது மார்பில் தனது பாதத்தை ஊன்றி திரிசூலத்தால் அவனை துளைத்து அவன் தலையை வெட்டினாள். காத்யாயனி தேவி மகிஷாசுரனை அழித்த காரணத்தால் மகிஷாசுர மர்தினி என அனைவராலும் போற்றி துதி செய்யப்பட்டாள். துர்கா தேவி மகிஷாசுரனை வதம் செய்ததன் மூலம் இந்த உலகில் மீண்டும் அமைதியை நிலைநாட்டினாள். மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ததை கொண்டாடும் விதமாகவே நம் நாடு முழுவதும் துர்கா பூஜை கொண்டாடப்படுகிறது. தேவி காலராத்திரி. துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களில் ஏழாவது வடிவம் காலராத்திரி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் ஏழாம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். நவராத்திரி விழாவின் ஏழாம் நாளில் துர்கா தேவியை காலராத்திரி என்ற வடிவில் நாம் வழிபடுகின்றோம். துர்கா தேவியின் வடிவங்களில் மிகவும் பயங்கரமானது காலராத்திரி ரூபம். கால என்றால் நேரம் அல்லது மரணம் என்றும், ராத்திரி என்றால் இரவு எனவும் பொருள்படும். காலராத்திரி என்றால் காலத்தின் முடிவு என பொருள் கொள்ளலாம். துர்கா தேவியின் இந்த வடிவம் அரக்கர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. காலராத்திரி கரிய நிறம் கொண்டவள். இவள் கருநீல நிறத்தவளாகவும் குறிப்பிடப்படுகிறாள். இவள் கழுத்தில் கபால மாலையை அணிந்திருக்கிறாள். நான்கு கரங்களோடு காணப்படும் இந்த தேவியின் ஒரு கரத்தில் வஜ்ராயுதமும் மறு கரத்தில் அரிவாளும் இருக்கிறது. மற்ற இரு கரங்கள் பக்தர்களுக்கு அபயமளிக்கிறது. இவள் கழுதையை வாகனமாக கொண்டிருக்கிறாள். இவளது பார்வை பட்டாலே பாவங்கள் யாவும் தொலைந்து போகும் என்றும் துஷ்ட சக்திகள் யாவும் தூர ஓடும் என்றும் கூறப்படுகிறது. இவள் அசுரர்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடியவள். அதே நேரம் தனது பக்தர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவள் என்பதால் இவளை சுபங்கரி என்றும் அழைக்கின்றனர். உடல் சக்கரங்களில் இவள் ஏழாம் சக்கரமாம் சகசிரஹாரத்திற்கு உரியவளாக கூறப்படுகிறாள். காலராத்திரி தேவிக்கு இரவில் பூக்கும் மல்லிகை பூக்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். எனவே நவராத்திரியின் ஏழாம் நாளில் காலராத்திரி தேவிக்கு இரவில் பூக்கும் மல்லிகை பூக்களை அர்ச்சித்து வழிபடலாம். புராண வரலாற்றின்படி சண்டமுண்டர்களை சம்ஹாரம் செய்வதற்காக தேவி சாமுண்டி தோன்றினாள். இந்த சாமுண்டி தேவியின் நெற்றிக் கண்ணில் இருந்து காலராத்திரி தேவி தோன்றியதாக கூறப்படுகிறது. சாமுண்டி தேவி ரத்த பீஜனை அழிக்க துவங்கிய பொழுது கீழே விழும் ஒவ்வொரு துளி ரத்தத்திலும் ஒரு ரத்த பீஜன் தோன்றிக் கொண்டே இருந்தான். இதனால் யுத்தகலம் முழுவதும் ரத்த பீஜர்களால் சூழப்பட்டது. ரத்த பீஜன் கடும் தவத்தின் மூலம் பெற்றிருந்த வரத்தின் காரணமாக அவனது உடலில் இருந்து சிந்திய ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் ரத்த பீஜனின் மற்றொரு உருவம் தோன்றியது. எனவே ரத்த பீஜனை அழிப்பதற்காக சாமுண்டி தேவியிடமிருந்து காலராத்திரி தேவி வெளிப்பட்டாள். ரத்த பீஜனை காலராத்திரி தேவி பலமுறை அழித்த பிறகும் அவன் மீண்டும் மீண்டும் தோன்றிக் கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த காலராத்திரி தேவி தனது வாயை அகலமாக திறந்து அசுரனது ஒரு துளி ரத்தம் கூட பூமி மீது சிந்தாதவாறு முழுமையாக குடித்து அசுரனை அழித்தாள். தேவி மகாகௌரி. துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களில் எட்டாவது வடிவம் மகாகௌரி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் நவராத்திரியின் எட்டாம் நாளுக்குரிய அம்பிகையாவாள். நவராத்திரியின் எட்டாவது நாளான துர்காஷ்டமியில் துர்கா தேவியை மகாகௌரி என்ற ரூபத்தில் நாம் வழிபடுகின்றோம். அன்னை மகாகௌரி நவ துர்கைகளில் மிகவும் அழகான வடிவமாக கருதப்படுகிறாள். மகா என்றால் பெரிய என்று பொருள், கௌரி என்றால் தூய்மையான என பொருள்படும். இவள் மிகுந்த வெண்மையாக இருப்பதால் மகாகௌரி என்று அழைக்கப்படுகிறாள். இந்த தேவி தூய்மையான வெண்ணிற ஆடையை அணிந்திருப்பதால் ஸ்வேதாம்பரதரா என்றும் அழைக்கப்படுகிறாள். இவள் வெண்ணிற காளையை வாகனமாக கொண்டிருக்கிறாள். காளையை வாகனமாக கொண்டிருப்பதால் விருஷாருதா என்றும் அழைக்கப்படுகிறாள். இவள் நான்கு திருக்கரங்களை கொண்டவள். ஒரு கரத்தில் திரிசூலத்தையும் மறு கரத்தில் டமருகத்தையும் தாங்கியிருக்கிறாள். இவளது மற்ற இரு கரங்கள் பக்தர்களுக்கு அபயமளிக்கும் வகையில் உள்ளன. இந்த தேவி உடல் சக்கரங்களில் சுவாதிஷ்டானத்திற்குரியவளாக இருக்கிறாள். நவராத்திரியின் எட்டாவது நாளில் மகா கௌரியை மல்லிகை மலர்களை கொண்டு அர்ச்சித்து வழிபடலாம். இவளை வழிபடுபவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். இவளது அருள் கிட்டினால் நம் வாழ்வு வசந்தமாகும். புராண வரலாற்றின்படி தக்ஷ வேள்வியில் சதிதேவி தன்னைத்தானே அழித்து கொண்ட பிறகு மன்னன் ஹிமவானின் மகளாக பூமியில் மீண்டும் பிறந்தாள். பார்வதி தேவி சிவபெருமானை அடைவதற்காக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடும் தவம் புரிந்தாள். வெயில், மழை, பனி, குளிர் என எதையுமே பொருட்படுத்தாமல் தவத்தில் மூழ்கியிருந்த பார்வதி தேவியின் மேனி பொலிவிழந்து கருமை நிறமாகியது. தேவியின் கடும் தவத்தால் மனம் மகிழ்ந்த மகேசன் அவள் முன் தோன்றினார். பார்வதி தேவி இழந்த பொலிவை மீண்டும் பெறுவதற்காக அவளை கங்கையில் நீராட்டினார். இதனால் தேவியின் உடல் சந்திரனைப் போல வெண்மை நிறமாக பிரகாசித்தது. இதன் காரணமாக சிவபெருமானால் பார்வதி தேவி மகாகௌரி என அழைக்கப்பட்டாள். சமஸ்கிருதத்தில் கௌரி என்ற சொல்லானது பிரகாசமான, வெண்மையான அல்லது அழகான என பல அர்த்தங்களை தருகிறது. மகாகௌரி என்றால் மிகவும் பிரகாசமான, மிகவும் வெண்மையான அல்லது மிகவும் அழகான என பொருள்படுகிறது. இவளது வெண்மை நிறமானது சங்கு மற்றும் சந்திரனோடு ஒப்பிடப்படுகிறது. தேவி சித்திதாத்ரி நவதுர்க்கைகளில் ஒன்பதாவது வடிவமாக சித்திதாத்ரி தேவி விளங்குகிறாள். இவள் நவராத்திரியின் ஒன்பதாவது நாளுக்குரிய அம்பிகையாவாள். நவராத்திரி விழாவின் இறுதி நாளில் மகாநவமி எனும் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. இந்நாள் கலைகளுக்கும் கல்விக்கும் அதிபதியான சரஸ்வதி தேவிக்குரியது. அதே போல நவதுர்க்கை வழிபாட்டில் துர்கா தேவி சித்திதாத்ரி என்ற வடிவில் வழிபடப்படுகிறாள். சித்தி என்றால் சக்தி என்றும் தாத்ரி என்றால் தருபவள் என்றும் பொருள். சித்திதாத்ரி என்றால் பக்தர்களுக்கு அனைத்து விதமான சித்திகளையும் தருபவள் என்று பொருள். மார்க்கண்டேய புராணத்தின்படி எட்டு விதமான சித்திகளான அனிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, பிராகாமியம், வசித்துவம், ஈசத்துவம் போன்ற சித்திகளை பக்தர்களுக்கு வழங்கக்கூடியவளாக இவள் திகழ்கிறாள். சித்திதாத்ரி தேவி செந்நிற ஆடையை அணிந்தவாறு தாமரை மலரில் வீற்றிருக்கிறாள். இவள் நான்கு திருக்கரங்களை கொண்டவள். இவளது இடது கரங்களில் கதையையும் சக்கரத்தையும் தாங்கியிருக்கிறாள். வலது கரங்களில் தாமரை மலரையும் சங்கையும் ஏந்தியிருக்கிறாள். இந்த தேவி சிங்கத்தை வாகனமாக கொண்டவள். நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் இந்த தேவியை சம்பங்கி மலர்களை கொண்டு அர்ச்சித்து வழிபடலாம். தேவி புராணம் சிவபெருமான் இவளை வழிபாடு செய்து அனைத்து சித்திகளையும் பெற்று அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என்று கூறுகிறது. சிவபெருமானின் ஒரு பாதியாக இவள் விளங்குகிறாள். சக்தி சிவத்தோடு இணைந்திருப்பது தானே முழுமையான நிலை. அந்த முழுமையடைந்த நிலையாக இவள் காட்சி தருவதால் அர்த்தநாரீஸ்வர வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக நவராத்திரியின் இறுதி நாள் விளங்குகிறது. இவளது அருள் யோகிகளுக்கு அனைத்து சித்திகளையும் வழங்கும். இவளை வழிபட்டால் மனதில் உள்ள ஐயங்கள் யாவும் நீங்கும். எல்லாமும் மகா சக்தியிலிருந்து தோன்றியதே என்ற தத்துவத்தை உணர வைப்பவள் இவள். இந்த தேவியை வழிபடுபவர்கள் பேரானந்தத்தை அடைவர். அவர்களுக்கு தேவை என்ற ஒன்று இல்லாதவாறு அம்பிகையின் கருணை மழையில் நனைவர். இவளது அருள் மோட்சத்தின் பாதையை நமக்கு காட்டும். சித்திதாத்ரி தேவி தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள், யக்ஷர்கள், கிங்கரர்கள் என அனைவருமே வழிபடக்கூடியவள். இவளை நாமும் வழிபட்டு வாழ்வின் அனைத்து செல்வங்களையும் பெற்று இன்புறுவோம். இப்பதிவின் வாயிலாக நவதுர்க்கைகளின் வரலாற்றினையும் சிறப்புகளையும் நாம் அறிந்து கொண்டோம். நவதுர்க்கைகளின் சிறப்புகளையும் பெருமைகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.